வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. நம்மளுடைய தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆறாவது நினைவு நாளை நாங்கள் இன்று மிகவும் வேதனையுடன் நினைவு கூறுகிறோம். தலைவர் இருந்த காலத்தில் பல நல்ல விஷயங்களை நாங்கள் எல்லாமே கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் வந்து அரசியல் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அது தலைவர் தான் காரணம். அவரிடமிருந்து எல்லா வித நல்ல குணங்களையும் கட்சிக்கென்று உழைத்தவர்களை இன்றுமே வந்து கழகம் வந்து மறந்ததே இல்லை. தலைவர் வந்து அந்த அளவுக்கு வந்து கழகத்துக்காக உழைத்தவர்கள் கழகம் என்று மறந்ததில்லை என்று சொல்வார் எப்பவுமே. அதனால வந்து நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நான் நினைவு கூறுறது வந்து ஒரு பெரிய, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரி, அதாவது சரித்திரம். எங்களுடைய தாத்தா வந்து நடேச பிள்ளை சிபி சிற்றரசின் காலத்தில் வந்து முதல் திமுக எம்எல்ஏவா இருந்தார் திருப்பத்தூர்ல. அப்போ தாத்தா வந்து உடம்பு சரியாமல் இருக்கும்போது வேலூர் மாநாட்டில் வந்து முதல் மாநாட்டில் ஆஹ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பொற்கிழி வந்து வாங்கின குடும்பம் எங்கள் குடும்பம் என்பதை மிக பெருமையுடன் நான் கூறிக்கொள்கிறேன். தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை நாங்க வந்து பல நல்ல விஷயங்கள் எல்லா விஷயத்தையுமே நாங்க கத்துக்குவோம். காலையில் எழுறது மெயினா வந்து காலையில் எழுவார் தலைவர் வந்து காலையில் எழுந்து கடுமையான உழைப்பு நாள் முழுக்க. யாருமே எந்த தலைவனும் அது உழைத்திருக்க முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க நான் கடுமையா உழைக்கிறேன், ஆனால் எங்கள் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் மாதிரி யாரும் உழைத்திருக்க முடியாது. இப்படியாப்பட்ட மாபெரும் தலைவர்களை தேவையில்லாத கேடு கட்டவர்கள் எல்லாம் இன்று வாயால தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்க தலைவர் சொல்லுவார், எல்லாத்தையும் ஏழனத்தையும் நீ கேட்டுக்கொள், அதுல இருந்து ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் இருக்கா அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனால் தமிழக தலைவர் டாக்டர் கலைஞரை பத்தி பேசுற எல்லாருக்குமே அரசியல் அழிவு காலம் வந்து தொடங்கிவிட்டது. இன்று தலைவரோட நினைவு நாள்ல நான் வந்து இந்த இந்த பதிவை நான் சொல்றேன். தலைவரை பற்றி ஏளனமாக பேசின கருங்காலிகள், தலைவரை பற்றி தவறான வார்த்தைகளை பேசின வந்து நாய்கள், நாய்கள் கூட நன்றி உள்ளதாக இருக்கும். ஆனா கேவலத்தை விட கேவலம் எங்க தலைவரை தவறாக பேசி தான் வந்து ஒரு பெரிய விளம்பரத்தை தேடிக்கொள்ள வேண்டும், தன்னுடைய கட்சி வளர வேண்டும் என்று சில யூஸ்லெஸ் காமெடி பீஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு எழுந்திருக்கிறாங்க. ஆனா எங்களை இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த நினைவு நாள்ல உன் அரசியல் வாழ்வு சீக்கிரமாக, இதுதான் கடைசி நேரம். என்னைக்கு எங்க தலைவரை பத்தி உன் நாவால் தவறாக பேசினியோ அன்னைக்குதான் உன்னுடைய அரசியல் அழிவு காலம் தொடங்கி விட்டது. உன் பெயரை சொல்றது கூட நாங்கெல்லாம் தகுதி கிடையாது. எல்லாம் வந்து அவ்வளவு கேவலத்தை விட கேவலமானவன். அதனால ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், எங்கள் மாபெரும் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் விற்று சென்ற பணியை வந்து நாங்கள் தொடருவோம். யாரும் ஏளனமாக பேச மாட்டோம்.
நாகரிகமாக பேசுவதுதான் எப்பொழுதுமே அரசியல் வந்து அரசியல்ல வந்து எங்கள் தலைவர் கற்றுக் கொடுத்தது. அது ஒரு பெரிய பாடமாக கற்றுக் கொடுக்கிறார். நாக மேலை நாகரிக பேச்சு வெளியே வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு அதாவது ஒரு திராவிட கழகத்தினுடைய தொண்டன் எப்படி இருக்கணும், அது எல்லாமே வந்து நாங்க தலைவர்கிட்ட கற்றுக்கணும். அதனால திரும்பி அடித்தால் நீ தாங்க மாட்டாய். இந்த நினைவு நாளில் நான் சொல்கிறேன், அரசியல் அழிவு காலம் தொடங்கிவிட்டது, தொடங்கிவிட்டது. அதனால எங்க தலைவர் என்னைக்குமே வந்து அந்த தலைவர் வந்து மாபெரும் தலைவர், யார் எதிர்க்குமே வந்து அசராத தலைவர். எத்தனை முறை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்த தலைவர். உன் தாய் தகப்பனை ஒரு உன் தாய் தகப்பனை நீ பேசுவியா? உன் தகப்பனை நீ பேசுவியா? நான் கேட்கிறேன். அந்த அந்த கருங்காலியை பார்த்து கேட்கிற, உன் தகப்பனை பேசுவியா? நீ வந்து உன் ஏன்னா உன் தாயும் தகப்பனும் உன் தகப்பனுடைய வார்த்தைகளால் பேசல. இந்த நாட்டை தமிழ்நாட்டு மக்களை பாதுகாத்து இத்தனை முறை அவர் வந்து அவர் முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக சேவை செய்து தன்னையே அர்ப்பணித்த தலைவனை பார்த்து பேசுகிறாயே, ஆனால் உன்னுடைய அழிவு காலம் தொடங்கிவிட்டது. தலைவரை பத்தி பேசினால் நீ சைபர் ஆகுவாய். இதைதான் நான் இந்த நினைவு நாளில் கூறிக்கொள்ள, எங்கள் தலைவர் வாழ்க. எங்கள் தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், எங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால எங்களை யாருமே ஒன்றும் செய்துவிட முடியாது. அதனால நாங்கள் எங்களை இன்று வேணும் யாரும் அசைத்து பார்க்க முடியாது. தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் வாழ்க. தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் வாழ்க. நன்றி, வணக்கம்.